அன்பு சொந்தங்களே, நம்மளுடைய சேனலை பார்க்குற அனைத்து அன்பு நெஞ்சங்களும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னை நேசித்தவள் பாகம் 19. டாக்டர் என்றதும் தலையில் இரண்டு கொம்பு முளைத்தது போல அதிகார தோரணையில் இருப்பவர்கள் மத்தியில் இந்த இளம்பெண் ரொம்ப வித்தியாசமாக இருந்தாள். மனிதாபிமானத்தோடு மனித மன உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஆறுதல் வழங்கிவிட்டு சென்றாள். அந்த பெண் டாக்டர் ஆபரேஷன் தியேட்டர் வறண்டாவில் திரும்பும்போது வேகமாக அவன் முன் எழுந்து நின்ற வீரன், மேடம், என் தங்கச்சிக்கு இப்போ எப்படி இருக்கு என்று கண்ணீருடன் கேட்டான். அவ்வளவு உயரமான ஆண் கண்ணீருடன் தன் எதிரில் நின்றதும் ஒரு கணம் தடுமாறியவள் பிறகு, ஆபரேஷன் முடிஞ்சதுங்க, இன்னும் மயக்கத்திலிருந்து வெளிவரல, இப்போ ஐசியூவுக்கு மாற்ற போகிறாங்க, அதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் அவங்களை எல்லாரும் பார்க்கலாம் என்று கூறினாள். ஐசியூ என்ற வார்த்தையை வீரனுக்கு கிலியை ஏற்படுத்த என்ன செய்கிறோம் என்று புரியாமல் டாக்டரின் கையை இறுக்கமாக பற்றி கொண்டு, ஐயோ, ஐசியூவுக்கு கொண்டு போகிற அளவுக்கு என் தங்கச்சி நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கா? தயவு செய்து அவளை பழைய மாதிரி ஆக்கிடுங்க மேடம் என்று அவள் கையில் முகத்தை பதித்து கொண்டு அழுதான். டாக்டர் வாழ்க்கையில் அன்றாடம் இதுபோல உணர்ச்சி வசப்படுபவர்களை நிறைய சந்தித்து இருந்தாலும் இவ்வளவு கம்பீரமான ஒருவனிடம் கையை கொடுத்துவிட்டு நிற்க சங்கடமாக இருந்தது. இதோ பாருங்க சார், அவங்க நல்லா இருக்காங்க. வயித்துல இருக்கிற குழந்தையை காப்பாற்ற தான் இப்போ ஐசியூவில் இருக்க போகிறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க என்றபடி மெதுவாக அவனிடமிருந்து தனது கையை விடுவித்து கொண்டாள். குழந்தைக்கு ஆபத்து என்றதும் வீரனின் முகம் மேலும் கலவரம் ஆனதும், ஹலோ ஹலோ சார், குழந்தையும் இப்போ நல்லா இருக்கு. சும்மா ஒரு பாதுகாப்புக்காக தான் ஐசியூ என்று மறுபடியும் சொல்லிவிட்டு தனது ரெஸ்ட் ரூம் நோக்கி போனாள். ரெஸ்ட் ரூமுக்குள் போனவள் மனதில் ஏதோ ஒரு கேள்வி. இவன் மட்டும் ஏன் தனியா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கான்? ஆபரேஷன் தியேட்டரில் இருந்து வந்த ஒரு ஊழியர் யுவதி கட்டியிருந்த பட்டுப்புடவையை மற்ற உடைமைகளையும் சுருட்டி எடுத்து வந்து தர அதை கையில் வாங்கியதும் அவ்வளவு நேரம் யுவனுக்காக தன்னை அடக்கிக் கொண்டிருந்த மீனா முற்றிலும் உடைந்து போனாள். அந்த பச்சை பட்டுப்புடவை முழுவதும் யுவதியின் ரத்தத்தில் தன்னை நனைத்து கொண்டிருந்தது. ஐயோ என் மகளே, நான் கொடுத்த பாலெல்லாம் உதிரமா போயிருச்சேடி மகளே என்ற நீண்ட ஓலத்துடன் மயங்கி சரிந்தவளை தர்மன் தாங்கி தரையில் கிடத்தினார். யுவன் அக்காவின் கையிலிருந்த புடவையை வாங்கி தன் முகத்தை மூடிக்கொண்டு தரையில் கவிழ்ந்து விட்ட இடத்தில் இருந்து மறுபடியும் தன் கதறலை தொடர்ந்தான் யுவன். தர்மன் ஒன்றுமே புரியாமல் தலையில் கை வைத்துக்கொண்டு அமர்ந்துவிட ராமையா மட்டும் யுவனை சமாதானம் செய்ய தனி ஆளாக போராடி கொண்டிருந்தார். ஆபரேஷன் தியேட்டர் வெளி அறைக்கு யுவதியை ஸ்ட்ரெச்சரில் தள்ளி கொண்டு வந்து நிறுத்திவிட்டு பச்சை உடை அணிந்த பெண் ஊழியர் ஒருவர் கதவை திறந்து ஒரு ஒருத்தராய் உள்ளே வந்து பேஷண்டை பார்த்துட்டு போங்க என்று அழைத்துவிட்டு நகர்ந்து வழிவிட்டு நின்றார்.
யுவதியை பார்க்கலாம் என்றதும் யுவன் முகத்தில் பயங்கர கலவரம். எழுந்து கால்களை சுவற்றில் சாய்த்து கொண்டு அவள் புடவையை நெஞ்சில் அழுத்தியபடி, ம்ஹும், நான் பார்க்க மாட்டேன். இந்த கோலத்துல நான் அவளை பார்க்க மாட்டேன் என்று கூறிவிட்டு பிடிவாதமாக கண்களை மூடிக்கொண்டான். தன் அப்பாவின் மரணம், தன் முதல் மனைவி சொர்ணாவின் மரணம், அது மட்டுமல்லாது எத்தனையோ குடும்ப பிரச்சனைகளை தாங்கி நிமிர்ந்த யுவன் இன்று யுவதிக்காக ஒவ்வொரு நிமிடமும் செத்து செத்து பிழைத்தான். சிறு குழந்தை போல் பயந்து நடுங்கினான். தோளில் விழுந்த காயம் ஆழமில்லை என்று அறிவு சொன்னாலும் அவன் மனது அதை ஏற்கவில்லை. ரத்தம் வழிய வழிய தன் காதல் மனைவியை கையில் ஏந்தியது மட்டுமே ஞாபகத்தில் வந்து அவனை பயமுறுத்தியது. யுவதியை மறுபடியும் பார்க்கவே பயந்தான். ரத்தம் கொடுத்துவிட்டு வந்த தேவன் சோர்வுடன் யுவன் அருகில் அமர்ந்து, மாமா, யுவதியை ஒரு ஆபத்தும் இல்லை. அப்படி மோசமான நிலைமையாக இருந்திருந்தா இந்நேரம் மதுரைக்கு கொண்டு போக சொல்லியிருப்பாங்க. அதனால பயப்படாம வந்து அவளை பாருங்க மாமா. உங்க குரல் கேட்டு அவ மயக்கம் தெளியட்டும் என்று கெஞ்சி அவனை எழுப்பி யுவதி இருந்த ஸ்ட்ரெச்சர் அருகே அழைத்துச் சென்றான். யுவதி பச்சை நிற துணியால் கழுத்து வரை மூடப்பட்டிருந்தாள். தலைமுடியை பிரித்து பச்சை துணியால் சுற்றியிருந்தார்கள். வலது தோளில் காயம் என்பதால் இடது பக்கமாக ஒருக்களித்து படுக்க வைத்திருந்தார்கள். அவள் மீதும் பக்கத்திலும் நிறைய மருத்துவ உபகரணங்கள். மூக்கோடு வாயையும் சேர்த்து கவ்வியிருந்த நைலான் கப் சுருங்கி விரிந்து அவள் சுவாசத்தை உறுதி செய்தது. இரண்டு கைகளையும் பிளேட்டும் சைலனும் ஏறிக்கொண்டு இருந்தது. தேவனின் தோள் சாய்ந்தபடி வந்த யுவன் மெல்ல திரும்பி யுவதியை பார்த்தான். பின்னர் தேவனிடமிருந்து நகர்ந்து யுவதி அருகில் வந்து அவள் முகத்தை உற்று பார்த்தான். யுவதி, நான் மாமா வந்திருக்கேன் பாருடி என்று மெல்லிய குரலில் உரக்கமாக வேண்டினான். குனிந்து சைன் ஏறிய கை விரல்களில் முத்தமிட்டான். மறுபடியும் தலைப்பக்கம் வந்து, என்னை பாரேன் யுவதி, நீ ஏன் வந்து விழுந்த யுவதி, நீ எப்படி இந்த வலியெல்லாம் தாங்குவே யுவதி, எனக்கு ஒன்றுன்னா என்னால் கூடத்தான் தாங்க முடியுமா, யோசிச்சியாடி நீ, நான் அப்புறம் உயிரோடு இருப்பேன்னு உனக்கு தோணவே இல்லையா யுவதி, நீ தானடி என் உலகமே, எனக்கு பிறகு எனக்கு எதுவுமே இல்லைன்னு உனக்கு ஏண்டி தெரியாம போச்சு என்று அவள் காதருகே யுவன் உருக்கமாக பேச அவன் கேள்விகள் ஒன்று கூட பதில் சொல்ல முடியாத ஆழ்ந்த மயக்கத்தில் இருந்தாள் யுவதி. தேவன் சுவர் பக்கமாக திரும்பி நின்று முகத்தை மூடிக்கொண்டு இதயம் வெடித்து குமறினான். யுவனின் துயரத்தை அவனால் பார்க்க முடியவில்லை. அப்போது உள்ளிருந்து வந்த குடும்ப டாக்டர் யுவனை அணைத்தாற்போல் சற்று தள்ளி நகர்த்தி வந்து, யுவன், யுவதிக்கு எதுவும் இல்லை. நீங்க தைரியமா இருந்தால் தான் மற்றவங்க தைரியமா இருப்பாங்க. நீங்க யுவதி கிட்ட தைரியமான வார்த்தைகளை யூஸ் பண்ணுங்க யுவன். அதுதான் அவங்க மயக்கத்தை தெளிய வைக்கும் மருந்து என்றவர் தேவனை பார்த்து சாடை செய்து யுவனை வெளியே அழைத்து போகச் சொன்னார்.
தேவன் யுவனை தன் தோளோடு அணைத்து கொண்டு வெளியே வந்தான். மற்றவர்கள் ஒவ்வொருவராக உள்ளே போய் யுவதியை பார்த்துவிட்டு குமுறிய இதயத்தை அடக்கியபடி வெளியே வந்தனர். தர்மன் மீனாவை தூக்கி கைப்பிடித்து கொண்டு அழைத்து போய் யுவதியை காட்டிவிட்டு அழைத்து வந்தார். யுவதி ஐசியூ நோக்கி ஸ்ட்ரெச்சரில் எடுத்து செல்லப்பட்டாள். வெளியே வந்த மீனா தன் தம்பியின் கையை பிடித்து கொண்டு, என்னால் என் மவளை இப்படி பார்க்க முடியலடா தம்பி என்று குலுங்க விரக்தியுடன் சுவற்றில் சாய்ந்த யுவன், அவ பைத்தியம் அக்கா, பெருசா எனக்காக உயிரை கொடுத்து காப்பாத்துற மாதிரி வந்து விழுந்தாளே, அவ நகத்துல ஒரு கீறல் விழுந்தா கூட என்னால் தாங்க முடியாதுன்னு அவளுக்கு புரியாம போச்சே அக்கா, அவளை நான் புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு அவ என்னை புரிஞ்சுக்கல பாருக்கா என்று கண்ணில் வழியும் நீரை துடைக்க மனமின்றி கண்மூடி பேசிக்கொண்டு போனான். அப்போது அவன் கால்களை ஏற பற்றுவது போல் இருக்க கண்ணை திறந்து பார்த்தான். வீரன் தான் யுவன் கால்களை இறுக்கமாக பற்றியிருந்தான். யுவன் கால்களை பற்றி கொண்டு அவன் கால் பெருவிரலை தன் தலையில் தாங்கி, மாமா என் தங்கச்சி மேலே நீங்கள் வச்சிருக்க அன்பை புரிஞ்சுக்காம அவள் வாழ்க்கையை கெடுத்துட்டேன்னு தப்பாக நினச்சி இந்த மாதிரி பண்ணிட்டேன் மாமா. தயவு செய்து இந்த பாவியை மன்னிச்சிடுங்க மாமா என்று தன் கண்ணீரால் யுவன் கால்களை கழுவினான் வீரன். யுவன் எதுவுமே பேசவில்லை. அமைதியாக கண்களை மூடிக்கொண்டான். அவன் உயிரையே வதை செய்தவனை மன்னிக்கும் மனப்பக்குவம் யுவனுக்கு இன்னும் வரவில்லை. அதே சமயத்தில் சொந்த அக்கா மகனை தண்டிக்கவும் யுவனுக்கு மனம் வரவில்லை. அதனால் எதுவும் பதில் கூறாமல் கண்களை மூடிக்கொண்டான். யுவன் வீரனை ஏதாவது சொல்வான் என்று எதிர்பார்த்த தர்மன் அவன் அமைதியாக கண் மூடியதும் யுவன் பொறுப்பை தனதாக்கி கொண்டு தன் மகனின் சட்டையை கொத்தாக பற்றி தூக்கி அவன் கன்னத்தில் ஓங்கி அறைந்து, செய்கிறதெல்லாம் செய்துட்டு இப்போ மன்னிப்புன்னு ஒரே வார்த்தையில் பூசி முழுக பார்க்குறியா? உன்னை இனிமே இந்த ஆஸ்பத்திரி பக்கமே நான் பார்க்கக்கூடாது. பார்த்தேன் யுவன் கொடுக்கலான்னா நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து காலத்துக்கும் வெளியே வர முடியாதபடி பண்ணிடுவேன். நான் எப்போடா வெளியே என்று வீரனை இழுத்து வெளியே தள்ள மனமும் உடலும் ரொம்பவே பலகீனமாக இருந்த வீரன் அவர் தள்ளிய வேகத்தில் சுழன்று சுவற்றில் மோதி கீழே விழுந்தான். அப்போதுதான் ரெஸ்ட் ரூமிலிருந்து வந்த அந்த பெண் டாக்டர் தன் கண் எதிரிலே நடந்த இந்த சம்பவத்தை கண்டு திகைத்து போய் வீரன் அருகே ஓடி அவனை தூக்கி பார்க்க சுவற்றில் மோதியதில் நெற்றி பிளந்து ரத்தம் கொட்டியது. ஐயோ என்று தனது வெள்ளை கர்ச்சீப்பை வைத்து வீரன் நெற்றியில் வைத்து அழுத்தியவள் தர்மனை சீற்றத்துடன் பார்த்து, சார் இது ஹாஸ்பிட்டல், உங்கள் வீடு கிடையாது, இப்படியா காட்டு மிராண்டித்தனமாக நடந்துக்குவீங்க என்று கோபமாக கேட்டுவிட்டு, சார் நீங்கள் எழுந்திருங்க, உடனே ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணணும், பிளட் நிறையா வேஸ்ட் ஆகுது என்று கவலையுடன் வீரனை எழுப்ப முயன்றாள். வீரன் நெற்றியில் வழிந்த ரத்தத்தை பார்த்து பெற்ற வயிறு குலுங்க வேகமாக வந்த மீனாவை தடுத்து இழுத்த தர்மன், அவன்கிட்ட போனால் அப்புறம் நான் கொலைகாரன் ஆயிடுவேன், வாடி போகலாம் என்று மனைவியை தரதரவென்று இழுத்து கொண்டு அங்கிருந்து மருத்துவமனை வளாகத்திற்கு சென்றார். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.